She is a fantasy. Sha-na-na-na-na.
Hi my families, இன்றைக்கி சூப்பரான ஒரு சாம்பார் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான சாம்பார் வைக்கிறாங்க, ஒவ்வொரு டைப்பில் வைக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி தான் எப்பயும் வைப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும், செம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 3/4 டம்ளர் பருப்பு நான் எடுத்திருக்கேன். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு, பெருங்காயம். நான் பல சில பார்த்துருக்கேன், பெருங்காயமே பருப்புக்கு யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ பெருங்காயம் வந்து ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம் வந்து டைஜஷனுக்கு. ஸோ வந்து எப்பயுமே பெருங்காயம் யூஸ் பண்ணுங்கள். நான் ஒரு 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம 4லேருந்து 5 விசில் விடுவேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துகிட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம், நான் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்றே ஒன்று எடுத்து, ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் பருப்பில் ஆட் பண்ணிட்டோம், அதனால ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதையும் கருவேப்பிலையும் போட்டு வணக்கலாம். வணங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் அதில் கம்மியாக ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த பருப்புலேயே நிறையா ஆட் பண்ணனால நான் தக்காளி இதில் ஆட் பண்ணலை. அப்புறம் நமக்கு என்ன காய் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது சாம்பார் அப்படின்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு போட்டு கண்டிப்பாக இந்த காம்போ தான் எல்லாருக்குமே முக்கால்வாசி பேருக்கு பிடிக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு உங்களுக்கு காட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு விட்டு நல்லா கிளறிட்டு திருப்பியும் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றுறப்ப நம்ம பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் நேரம் கொதியட்டும். கொதியிட்டோடனே கொஞ்சம் பருப்பு நம்ம வேக வச்சப்போ அந்த தண்ணி லைட்டாக அதில் ஆட் பண்ணிங்கன்னா அந்த பருப்போட ஸ்மெல்லோடு கொடுத்து சூப்பரான ஒரு வாசம் கொடுக்கும். அந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நிமிஷங்குள்ளார காயெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நல்லா பருப்பை குழைய விட்டு நல்லா போட்டு மற்ற விட்டு நல்லா குழையிற அளவுக்கு மசிச்சுக்கோங்க. மசிச்சுட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு புளி கரெக்டாக பார்த்திங்கன்னா நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா புழிஞ்சி அதையும் ஆட் பண்ணி மாங்காவையும் ஆட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் போல் வெயிட் பண்ணுங்கள். நல்லா சாம்பார் கொதித்து சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. இது ஒரு சுட சுட சாப்பாட்டில் குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி இந்த சாம்பார் ஊட்டி பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அப்படியே மறக்காமல் சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.